ரொம்ப நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு விஷயமாவும் அன்பு தான் இருக்கு. ரொம்ப நம்மளுக்கு வலியை கொடுக்கிற ஒரு விஷயமாவும் அன்பு தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு தேவனுடைய அன்பு vs மனிதனின் அன்பு. தேவனுடைய அன்புக்கு உதாரணமா ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ரோமர் 5வது அதிகாரம் 8வது வசனம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். அதாவது இங்க ஒரு விஷயத்த நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நாம் பாவிகளாய் இருக்கையில் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது ஒரு மனிதனுடைய அன்பு எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, நீங்க அவருக்கு வந்து ஒரு நல்லது பண்ணியிருக்கிறீங்க, ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க அவரை வந்து இன்ஸ்பயர் பண்ணிருக்கீங்க, ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்த ஒரு உதவி பண்ணிருக்கிறீங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு உங்க மேல அன்பு இருக்கும், அன்பு கூடும். ஆனா இங்க வேதம் என்ன சொல்லுகிறது? நாம் பாவிகளா இருக்கையில், அதாவது ஆண்டவருக்கு விரோதமா நாம் பாவம் செய்யும் பொழுதும் அவர் எப்படி இருந்தாராம்? நம்ம மேல அன்பா இருந்தாராம். அதற்கு தான் வந்து ஒரு மனுஷனுடைய அன்பு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கு. ஆனா தேவனுடைய அன்பு பாருங்க, தாம் பாவிகளாய் இருக்கையிலே கிறிஸ்து நமக்காக மரித்திருக்கிறார். அதாவது இவன் நாளைக்கு வந்து எனக்காக இவன் ஊழியம் செய்வான், இவன் எனக்காக வாழுவான், இவன் எனக்காக ரசித்தப்படுத்துற மாதிரி அற்புத அடையாளங்களை செய்வான் அப்படின்ற எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லைங்க. ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிறது ஒரு பியூர் லவ், ஒரு உண்மையான ஒரு அன்பு. அந்த அன்பு. ஆனா மனுஷங்க கிட்ட ஒரு உண்மையான அன்பை நீங்க பார்க்க முடியாது, பாத்துக்கோங்க. இப்ப நல்லா உங்க கூட பழகுவாங்க, நல்லா உங்க கூட பேசுவாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அவங்க உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டிருப்பாங்க, உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையினால நீங்க அதை பண்ண முடியாம போயிருந்திருக்கும். அவங்க உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்க மேல அன்பு செலுத்தினாங்களோ அதற்கு மேலாக அவங்க உங்க மேல விரோதத்தை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க, பகைக்க ஆரம்பிச்சிருவாங்க, பாத்துக்கோங்க. அதாவது இங்க ஆண்டவருடைய அன்புக்கும் நம்ம மனிதருடைய அன்பையே கம்பேர் பண்றதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. நான் இதை ஏன் வந்து இங்க பேசுறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு விஷயம் புரியணும், நமக்கு ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு எவ்வளவு பெரியதா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசித்து பாருங்க. ஒரு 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 லவ்வர்ஸே இருக்கிறாங்க, ஒரு காதல் ஜோடி இருக்கிறாங்க அப்படின்னா, அவன் காதல் லவ் பண்ணும்போது அவங்க என்னென்னமோ பேசிப்பாங்க, நான் உனக்காக என்னுடைய உயிரை கூட நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல ஏதோ ஒரு 1-2 பேர் அந்த மாதிரி உயிரை மாய்த்து கொள்ளுறாங்க. ஆனா தேவன், அதாவது நம்ம அவருக்கு உண்மையா இருப்போமா இல்லையான்ற ஒரு எந்த ஒரு அசூரன்ஸுமே இல்லாம, எந்த ஒரு கன்ஃபர்மேஷனுமே இல்லாம நம்ம கிட்ட அவர் வந்து நீங்க எனக்காக உண்மையா இருப்பீங்களா, நான் உங்களுக்காக என்னுடைய ஜீவனை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க வந்து எனக்காக ஊழியம் செய்வீங்களா, நான் உங்களை வந்து விடுதலை பண்றேன், உலகத்தின் அடிமையிலிருந்து நான் உங்களை விடுதலை பண்றேன், என்னுடைய ரத்தத்தை நான் உங்களுக்காக சிந்தி நான் உங்களை விடுதலை பண்றேன்னு ஆண்டவர் செய்யலைங்க. தேவ அன்பு வந்து அது அன்எக்ஸ்பெக்டட், எதையுமே எதிர்பார்க்காம அவர் செஞ்சிருக்கிறாரு. ஆனா மனுஷ அன்பு அப்படிப்பட்டதா இருக்கிறது இல்லைங்க. இன்னொரு ஒரு வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். 1 யோவான் 4வது அதிகாரம் 16வது வசனம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பு நாம் அறிந்தும் விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர்கள் தேவனில் நிலைத்திருப்பார்கள், தேவன் அவனில் நிலைத்திருப்பார். அதாவது ஆண்டவர் இங்க இன்னொரு ஒரு விஷயத்த ஆழமா சொல்ற. இந்த வசனத்துல ரொம்ப ஆழமா சொல்லப்படுகிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குங்க. அந்த வசனத்தோட ரெண்டாவது பகுதியை நம்ம திரும்பி வாசிப்போம். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறாராம். அப்ப வசனம் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் எந்த அளவுக்கு அன்பு செலுத்துகினாரோ, அவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்டதா இருந்ததோ அதே மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம திரும்பி அவர் மேல அன்பு வைக்கணும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க மேல நம்ம அன்பா இருக்கணும் அப்படின்றது தாங்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. இன்னொரு ஒரு விஷயத்த நான் சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறேன். அதாவது இப்ப ஒரு தகப்பன் இருக்கிறாரு அப்படின்னா அந்த தகப்பனுக்குரிய குணாதிசயம் அவருடைய பிள்ளைகளுக்கும் இருக்கும். அப்ப நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளா இருக்கிறோம். பரிசுத்தாவின் முத்திரை நம்ம மேல போடப்பட்டிருக்கு. அவருக்காக நம்ம வந்து அவருடைய பிள்ளைகளாக நம்ம மாற்றப்பட்டிருக்கிறோம். பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக நம்ம மாறி இருக்கிறோம். அப்ப அவருடைய குணாதிசயமும் நமக்குள்ள இருக்கணும் என்பதுதான் ஆண்டவருடைய ஆசையா இருக்கிறது. அவர் எந்த அளவுக்கு இந்த உலகத்தின் மேல அன்பு வச்சிருந்தாரோ நாமும் அந்த அளவுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த அன்பை வைக்கணும் அப்படின்றதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கிறது, தேவனுடைய ஆசையா இருக்கிறது. உலகத்தின் அன்பு வந்து ஒரு நாள் மாய்ந்து விடும். உலகத்தின் அன்பு கடைசி காலங்கள்ல உலக அன்பு தணிந்து போகும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம அப்படி இல்லாம நம்மளால் முடிந்த அன்பை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களால முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம செய்யுங்க. நீங்கள் செய்ததை தேவன் உங்களுக்கு பல மடங்காய் திருப்பி தருவார். எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம அன்பு செலுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு ஒரு வசனத்தை கூட நான் வாசித்து முடிச்சிடுறேன். ரோமர் 8வது அதிகாரம் 38, 39 வசனங்கள். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு